Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. Straddle அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம தமிழ்ல சொல்லமுல்ல, ஆத்துல ஒரு காலு சேத்துல ஒரு காலு, இவன் ரெண்டு பக்கமும் நிக்கிறான்ப்பா, இங்கேயும் வேலை செய்யறான், அங்கேக்கு அங்கேயும் சொல்லிக்கிறான், இங்கேக்கு இங்கேயும் சொல்லிக்கிறான் அப்படின்னு சொல்றோம்ல, அதை தான் ஸ்ட்ராடில் அப்படின்னு சொல்லுவாங்க. வேர்பா, it's a verb, வேர்பா பயன்படுத்தலாம். இதுல என்ன இது அப்படின்னா, ஒரு பைக்கில் ரெண்டு பக்கமும் சமமா கால் போட்டு உட்கார்றாங்கல்ல, அதையும் ஸ்ட்ராடில் அப்படிங்கிற வார்த்தையால குறிக்கலாம். பட் ஃபிகரேட்டிவா உருவகமாக சொல்ல வேணும் அப்படின்னா, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிறத அந்த தமிழ் பதத்திற்கு ஆங்கிலத்துல உள்ள ஈக்குவலன்ஸ் நிகரன் அப்படி சொல்லணும்னா ஸ்ட்ராடில் என்கின்ற இந்த வேர்பு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். உதாரணமாக, the politician try to straddle the issue by supporting both sides. ரெண்டு பக்கமும் சப்போர்ட் பண்றது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இங்கே இங்கே பேசிக்கிறாரு, அங்கேக்கு அங்க பேசிக்கிறாரு. But it didn't sit well with voters. ஆனா அதெல்லாம் ஓட்டுக்கு பயன்படாது, அதெல்லாம் ஒழுங்கா அதெல்லாம் ஓட்டை கவரலாங்கிறதுக்காக ஒரு ரெண்டு பக்கமும் பேசினாரு, ஆனா அது ஒன்றும் எடுபடவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.